கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
வணக்கம். மோடியால், பாஜகவால், ஆர்எஸ்எஸ்ஆல் இந்திய மாநிலங்களுக்கு நேரப்போகக்கூடிய மிகப்பெரிய ஆபத்திற்கு எந்த விலை கொடுத்தேனும் முற்றுப்புள்ளி வைப்போம் என்று இந்தியாவினுடைய மிக முக்கியமான மாநிலங்களுடைய முதல்வர்கள் கைகோர்த்திருக்கிறார்கள். அதனாலதான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சொல்றார், இன்னைக்கு வரலாற்றின் சிறப்பு மிக்க நாள் இது அப்படின்னு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நாடு, பொதுவாக நம்முடைய இந்திய நாடு அப்படிங்கிறது இந்திய நாட்டினுடைய மொத்த அதிகாரத்துல இந்திய மாநிலங்கள் ஒவ்வொன்றுக்கும் என்ன பங்கு இருக்கிறது, என்ன பிரதிநிதித்துவம் இருக்கிறது. இதுல ஏதாவது பிரச்சனை வரும் பட்சத்தில், அந்த பிரதிநிதித்துவத்துல அதிகார பகிர்வுல பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அதற்கு முதன் முதலாக எவன் குரல் கொடுக்கிறானோ அவன் தான் தலைவனாக இருக்க முடியும், இல்லையா? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல ஆர் எஸ் எஸ் கொண்டு வரக்கூடிய சூழ்ச்சி திட்டத்தை முன்னரே நன்றாக உணர்ந்ததன் விளைவாக இந்திய மாநில முதல்வர்கள் கைகோர்த்திருக்கிறார்கள். பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு, மோடியை வீட்டிற்கு அனுப்புவதற்கு. நான் ஒரு சில செய்திகளை, வரலாற்று செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல தான் முதன் முதலாக இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அன்னைக்கு இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை எவ்வளவு? முப்பத்தி ஆறு கோடி, இல்லையா? அன்றைக்கு பாராளுமன்றத்தில் லோக்சபாவினுடைய மொத்த இடங்கள் எவ்வளவு? நானூத்தி தொண்ணூத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல திரும்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இப்போ இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளவு? நாற்பத்தி நான்கு கோடி. சீட் என்ன பண்றாங்க? மக்கள் தொகை அதிகரித்ததனுடைய விளைவாக விளைவாக நானூத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ஐநூத்தி இருபத்தி ரெண்டாக அவர்கள் உயர்த்துகிறார்கள். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கப்படுகிறது. ஐம்பத்தி நாலு கோடியாக இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கிடப்படுகிறது. அதனுடைய விளைவாக ஐநூத்தி இருபத்தி ரெண்டு லோக்சபா இடங்களை அப்படிங்கிறத ஐநூத்தி நாற்பத்தி மூன்று என்று அதிகப்படுத்துகிறார்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது எப்படி கணக்கிடுறாங்கன்னா, பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. இதுதான் இந்த பாராளுமன்ற இடங்கள், லோக்சபா இடங்களை தீர்மானிப்பதற்கான ஒரு உத்தி. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்தியாவுடைய மக்கள் தொகை மிக வேகமாக எகிரி கொண்டிருக்கிறது, அதிகரித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில் அன்றைக்கு இருந்த அரசாங்கம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதனுடைய அடிப்படையில் என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்த ஒரு முப்பது வருஷத்திற்கு இதே சீட் ஐநூத்தி நாற்பத்தி மூணு என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே பாராளுமன்ற இடங்களை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பண்ணிக்கிட்டு மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் நம்ம குறியா இருக்கணும், அதை வந்து நம்ம சரி பண்ணணும், இல்லைன்னா நமக்கு பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதற்கான திட்டங்களை அவர்கள் முடிவெடுத்தார்கள். இப்போ நீங்க விஷயத்துக்கு வாங்க. இப்போ என்னன்னா, கடந்த முப்பது வருடங்களாக இதை பத்தி எந்த பேச்சு மூச்சையும் காணோம். இடையில சில பேச்சுக்கள் வந்தாலும் அதை அப்படியே தட்டி கழித்தார்கள். ஆனால் இன்றைக்கு பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு இப்ப என்ன சொல்றேன்னா தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரானுங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன், ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சியை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்கள்னு வைத்துக்கலாம். இந்த ஐநூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களை அப்படியே வச்சுக்கிட்டே தொகுதி மறுசீரமைப்பு பண்ணணும்னு வைங்க, அங்கேயே மிகப்பெரிய ஆபத்து இருக்கு. இப்ப நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, பத்து லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய, பாஜகவுடைய கூட்டணி ஆட்சி நடக்கக்கூடிய பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சீட்டு அதிகமாகும். அதே நேரத்தில் நம்முடைய தமிழ்நாடு, தெலுங்கானா, கேரளம் இதே மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் இருபத்தி ஆறு சீட்டு குறையும். நீங்க நல்லா பார்த்தீங்க, அங்க ஒரு முப்பத்தி மூணு சீட்டு குறையுது. நாலு மாநிலங்கள்ல மட்டும், பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய நான்கு மாநிலங்கள்ல மட்டும் முப்பத்தி மூணு சீட்டு குறையும். ஆனா ஒட்டுமொத்த தென்னிந்தியாவிலிருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தாறு சீட்டு குறையும். ஏற்கனவே தென்னிந்தியாவினுடைய இந்த லோக்சபா சீட்ல நம்முடைய பர்சன்டேஜ் எவ்வளவு? ஏறத்தாழ இருபத்தி நாலு சதவீதம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தாறு சீட்டு குறையும் போது ஒட்டுமொத்த பிரதிநிதித்துவம் நம்முடைய பர்சன்டேஜ் எவ்வளவாகும் குறையும்? பத்தொன்பது சதவீதமாக குறையும். சரி, இப்போ அமித்ஷா சொல்றாங்க, அமித்ஷா வந்து கோயம்புத்தூர்ல இருந்து வடை சுட்டுட்டு போனார் இல்லையா? அமித்ஷாட்ட நான் கேட்கிறேன், அமித்ஷா நான் சொல்லும் போது உங்களுக்கு கோவம் வரும், இதெல்லாம் சொல்லும் போது கோவம் வரும், திரும்ப நான் சொல்லித்தான் வேற வழி இல்லை. இப்போ நீங்க சொல்ற மாதிரி எண்ணூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள் புதிய பாராளுமன்றத்தில் இருக்கையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்களே, நல்லதுதான். ஏன்னா இனி இப்போ அதிகப்படுத்தினா அது எல்லாம் நாற்காலியெல்லாம் கொண்டு போக முடியாது இல்லையா? ஏற்கனவே சீட் போட்டு வச்சிருக்கிறதெல்லாம் நல்லதுதான். ஆனா இந்த எண்ணூத்தி நாற்பத்தெட்டு அப்படிங்கிற கணக்குப்படி நீங்க தொகுதி மறுசீரமைப்பு இதற்கான வேலைகள்ல நீங்க இறங்குனா நீங்க உத்தரப்பிரதேசத்துல இன்றைக்கு எண்பது இடங்களாக இருக்கிறது நூத்தி நாற்பத்தி மூன்று இடங்களாக அதிகரிக்கும். பீகார்ல நாற்பது இடங்களா இருக்கிறது எண்பதா போகும். ராஜஸ்தான்ல இருபத்தஞ்சா இருக்கிறது ஐம்பதாக போகும். பாஜக தனித்து ஆட்சி செய்யக்கூடிய ராஜஸ்தான், அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ் மாதிரியான இடங்கள்ல மட்டுமே இவர்களுக்கு நூத்தி நாற்பத்தி ஆறுக்கும் அதிகமான இடங்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ நூத்தி நாற்பத்தி ஆறு இடங்கள் அவங்களுக்கு அதிகரிக்கும். நான் சொல்றது பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்கள். இப்பவே நமக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்துல எவன் வின் பண்றானோ அவன் தான் ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு கருத்து இந்தியாவில் இருக்கு. இப்ப எண்பது சீட்டு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல அது டபுளா மாறும்போது என்ன நடக்கும்? அப்ப ஆர் எஸ் எஸ் சூழ்ச்சி என்ன? நேர்மையாக இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தில் ஆர் எஸ் எஸ் ஆல தொடர முடியாது அப்படிங்கிறது நல்லா தெரியும். நீங்க இதே இதை நீங்க பார்க்கணும். இந்த தொகுதி மறுசீரமைப்பில் எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிறதுனா தமிழ்நாட்டுக்கு என்ன ஒரு எண்பது ஒன்பது இடம் கூடுதலாக கிடைக்கும். கேரளாவுக்கு இருக்கிற இடம் தான் இருக்கும், இருபதுக்கு இருபதா இருக்கும். என்ன பண்ணாங்க கேரளாவும் தமிழ்நாடும் தெலுங்கானாவும் என்ன பண்ணாங்க? நம்ம ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, வழக்கமாக சொன்னதான், பெருசாக சொல்ல வேண்டியது எதுவும் இல்லை. மக்கள் தொகை கட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்திய அன்றை இருந்த இந்திய அரசாங்கம் கொண்டு வந்த போது அதை மிகச் சிறப்பாக செயல்படுத்திய மாநிலங்கள் தென்னிந்திய மாநிலங்கள்.
இன்றைக்கு அதனால பாதிக்கப்படக்கூடியது தென்னிந்திய மாநிலங்கள். அதனால தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஒரு நாடு இந்தியா மாதிரியான ஒரு நாட்டினுடைய மொத்த அதிகாரத்துல தமிழ்நாட்டினுடைய பங்கு என்னவாக இருந்தது, தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதித்துவம் என்னவாக இருந்தது, அதை இல்லாமலாக்குவதற்கு மோடியும் ஆர்எஸ்எஸும் திட்டம் போடுகிறார்கள். அமித்ஷா, நீங்க வந்து இங்கே கோயம்புத்தூர்ல இருந்து வடை சொல்றதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது, எடுபடவே படாது. நீங்க அந்த பொய் சொல்றது, இந்த நாக்பூர்ல சாவா விஷயம் இன்னைக்கு நாக்பூர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் அங்கே, இங்கே அது நடக்கவே நடக்காது. தென்னிந்திய மாநிலங்கள்ல அது உங்க பாச்சா பலிக்காது. நீங்க மண்டிடுவீங்க. எப்படி விவசாயிகளுக்கு முன்னாடி மோடி அப்படிங்கிற நபர் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டாரோ அதே மாதிரி தென்னிந்திய மாநிலங்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய நாள் பாஜகவிற்கு விரைவில் வரும். அதற்கான ஒரு மிக முக்கியமான விதை தான் இன்றைக்கு முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான போடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு இந்திய மாநில முதல்வர்கள் ஒன்றாக இணைந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? இது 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 என்னங்க, இது சாதாரண விஷயம்னு நினைக்கிறோமா? நாளைக்கு நம்முடைய தலைமுறை, நம்முடைய அடுத்த தலைமுறை பெருமளவில் பாதிக்கப்படக்கூடிய விஷயம். இப்போ கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு நாடு நம்முடைய நாடு. ஆனால் அந்த கூட்டாட்சிக்கு ஓட்டு வைப்பதற்கு பாஜக ஆர்எஸ்எஸ் கும்பல் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதை எந்த விலையேனும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்றார் இல்லையா, அதை இந்தியா பூரா உள்ள மக்களும் புரிஞ்சதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்தியாவுடைய ஒற்றுமை அப்படிங்கிறதே என்னன்னா எல்லாருமே சமமாக பிரதிநிதித்துவம் பிரித்து கொடுப்பதுதான். சமமாக எல்லாவற்றையும் கொடுப்பதன் மூலமாகத்தான் இந்தியாவினுடைய ஒற்றுமையை காப்பாற்ற முடியும். ஆனால் அதில் சிக்கலை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்றான். அதை தடுத்து நிறுத்துவதற்கு இந்த முதல்வர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.